அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக, சீர்படுத்துவதற்காக வேண்டி, சரியான பாதையிலே மனித சமூகத்தை நடாத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்புறத்திலிருந்து இறை தூதர்களையும் இறை வேதங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி அனுப்பி தந்து தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அப்படி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கு தன்புறத்திலிருந்து சிறப்பு வாய்ந்த வேதங்கள் தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன் என்ற மிக பெரும் வேதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி தந்திருக்கின்றான். அந்த வேதங்களை தாண்டி சில நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுஹுஃபுகள் என்று சொல்லப்படுகின்ற சில ஏடுகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நபிமார்களுக்கு, இறை தூதர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கியிருந்தான். நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற சூரா சூரத்துல் அலா, சப்பி இஸ்ம ரப்பிக்கல் அலா சூராவிலே அல்லாஹு தாலா இறுதியாக சொல்லுகின்ற வசனங்களில் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். வல் ஆஹிரத்து கைரும் அபுகா, மறுமை நாள் தான் சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது, பாக்கியானது. இன்னஹாதா லஃபி சுஹுஃபில் ஊலா, இப்படித்தான் முந்திய ஏடுகளில் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சுஹுஃபி இப்ராஹிம வ மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த சுஹுஃபுகளில், அந்த ஏடுகளிலும் இப்படித்தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறு உலக வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு தற்காலிகமான ஒரு வாழ்க்கை என்பை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முந்திய வேதங்களில் முந்திய நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட சுஹுஃபுகளில் கூட இப்படித்தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையில சொல்லி காட்டுறான். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சுஹுஃபுகள்ல முழுக்க முழுக்க உபதேசங்கள், நசீஹத்துகள் தான் அதில் அதிகமாக இடம்பெற்றிருந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த உபதேசங்களில் ஒரு உபதேசமாக நபி அவர்கள் இப்படி சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த சுஹுஃபு, அந்த ஏட்டில் இருந்த ஒரு உபதேசம், வஅலல் ஆகிலி அன் யகூன பஷீரன் பிஸமானிஹி, ஒரு புத்திசாலியானவர் யார் என்று சொன்னால் அவர் எந்த காலத்தில் வாழுகிறாரோ அவர் அந்த காலத்திற்கு ஏற்ற நிலையில் அவர் விழிப்புணர்வு உள்ளவராக அவர் இருக்க வேண்டும். எந்த காலத்தில் ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் வாழுகிறாரோ அவர் தான் வாழுகிற காலத்துடைய அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அந்த சூழ்நிலைகளுடைய நிலைகளை அறிந்து அதற்கேற்றவாறு தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய பார்வைகளை அவர் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு அந்த மனிதர் புத்திசாலி என்பதற்கான அடையாளம் என்பதாக அந்த சுகுப்புகள் அந்த ஏட்டிலே எழுதப்பட்டிருக்கின்றதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நாம் வாழுகிற இந்த கால சூழ்நிலை இந்தியாவினுடைய மிக பெரும் எல்லா விதமான உரிமைகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு அமைப்பு தான் தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையம் நமக்கு சில கட்டளைகளை நமக்கு இட்டு இட்டிருக்கிறது, சில விஷயங்களை அறிவுறுத்தி இருக்கிறது. எனவே முக்கியமான ஒரு செய்தி என்ற அடிப்படையால் இந்த ஜும்மாவுடைய உரையிலே உங்களுக்கு அது குறித்து சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு தெளிவு பெற்றுக்கொள்ள, தெளிவுபடுத்திட ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, அல்லாஹ் தெளிவு பெற தௌஃபீக் செய்தருவானாக. S I R அப்படின்ற தலைப்புல அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லப்படுது. ஒவ்வொரு வாக்காளர்களும் தங்களுடைய வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும். அந்த வாக்குரிமையை பாதுகாப்பதற்காக வேண்டி தேர்தல் கமிஷன் மூலியமாக செய்யப்படுகின்ற பல்வேறு சீரமைப்புகளில் ஒரு சீரமைப்பு தான் இந்த S I R என்பது. சுருக்கமாக நம்ம விளங்கணும் அப்படின்னா, இதுவரைக்கும் இருக்கின்ற வாக்காளர்களுடைய அந்த பட்டியலை, அந்த தரவுகளை பாதுகாப்பது, யார் யாரெல்லாம் வாக்களிப்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ அந்த முறையான வாக்காளர்களை எந்த ஒரு விதத்திலும் அநியாயமாக அவர்கள் நீக்கிவிடக்கூடாது. அதே சமயத்தில் போலியான வாக்காளர்கள் எந்த வாக்காளர்களும் சேர்ந்து விடக்கூடாது என்ற விஷயம்தான் அடிப்படையாக ஒரு சாராம்சமாக இருக்கிறது. அதை மையமாக வைத்து தேர்தல் கமிஷன் என்ன செய்து பல்வேறு கட்ட ஆய்வுகளை, பல்வேறு கட்ட திருத்தங்களை என்ன செய்து செய்துட்டு வருது. இப்ப சொல்லக்கூடிய S I R அப்படின்னா என்ன? வாக்காளர் பட்டியல் சிறப்பு கவனம் எடுத்து அதை திருத்தம் செய்வது, சிறப்பு தீவிர மறு ஆய்வு செய்வது அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு தீவிர மறு ஆய்வு செய்வது என்பதாக அதனுடைய அர்த்தம். இது கடந்த செவ்வாய்க்கிழமை நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து வருகிற டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலம் நடக்கும் என்பதாக தேர்தல் கமிஷனால் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கணக்கெடுப்பு பணியுடைய சமயத்துல தேர்தல் அதிகாரிகள் நம்முடைய வீடுகளுக்கு வருவாங்க. நம்மிடத்துல ஒரு சீட்டு ஸ்லிப் கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்ல ஒன்னை நம்ம பூர்த்தி செய்துட்டு இன்னொன்னு பூர்த்தி செய்து அதுல தேர்தல் அதிகாரிகள் என்ன செய்வாங்க, சீலிட்டு த கையெழுத்து போட்டு நம்மகிட்ட சீட்டை கொடுத்துருவாங்க. அந்த சீட்டை நம்ம பத்திரமா வச்சுக்கணும், காணாக்க கூடாது, பத்திரமா வைக்கணும், பத்திரமா சேர்த்து வைக்கணும். எந்த சீட்டை அவங்ககிட்ட கொடுக்குறோமோ அந்த சீட்ல எந்த விதமான அடித்தல் திருத்தல் இல்லாமல் முறையாக எழுதி கொடுக்கப்பட வேண்டும். அந்த முறையாக நம்ம அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா வாங்கிய அந்த கணக்கெடுப்புடைய இந்த சீட்டுகளை அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டாங்க அப்படின்னா அப்ப நம்மளுடைய பெயர்கள் சரியான முறையில நம்ம கொடுத்த அடிப்படையில இருக்குதா அப்படின்றது நம்ம என்ன செய்யணும், மறுபடியும் போய் பார்த்து சரிப்படுத்திக்கணும். நம்ம பேர் சரியான முறை இருந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை இல்லை. நம்ம கொடுத்த ஆவணங்கள் நம்ம நம்ம நான் இன்னொன்று சொல்லிட்டேன், மறந்துட்டேன். அது அதிக அதிகாரிகள் வருகிற பொழுது எந்த ஆவணங்களும் நம்ம கொடுக்க தேவையில்லை. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா போதும், நம்ம எந்த ஆவணங்களும் கொடுக்க தேவையில்லை. இந்த ஒன்பதாம் தேதி வெளியிடுகிற அந்த வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர்கள் வரல அப்படின்னா அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, நம்ம கொடுத்த அந்த பட்டியல்கள், நாம கொடுத்த அந்த தரவுகள் எல்லாம் சரிதான் என்பதற்கு நிரூபிப்பதற்காக மறுபடியும் அதிகாரிகளிடத்துல நம்ம சில ஆவணங்களை காட்ட வேண்டியது. பதினோரு விதமான ஆவணங்களை தேர்தல் அதிகாரம் சொல்லி அதிகாரி சொல்லியிருக்காங்க. அந்த பதினோரு ஆவணங்கள் ஏதாவது ஒன்று நம்ம என்ன செய்யணும், காட்டணும். அதை காட்டி நமக்கு சரியாயிடுச்சுன்னா நமக்கு வாக்காளர் பட்டியல சேர்த்துருவாங்க. அதையும் அது அதை எப்ப சேர்க்க சேர்ப்பதற்கான கால வரையறை நமக்கு தந்திருக்கிறாங்க அப்படின்னா அடுத்த மாசம் டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, நாள் குறிச்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துக்குள்ளார நம்முடைய பெயர்களை சேர்க்கிறதோ பெயர்களை நீக்கிறதோ ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால் அதை திருத்திக் கொள்வதோ கேட்பதோ அதை என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேதிக்குள் நம்ம என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். அந்த தேர்தல் கமிஷன் மூலியமாக ஏதாவது விசாரணைகள் செய்வதாக இருந்தால், ஏதேனும் திருத்தம் செய்வதாக இருந்தால், சரி பார்க்கிறதாக இருந்தால் டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அந்த காலக்கெடுவுல அவங்க சரி பார்க்கக்கூடிய பணிகளை மேற்கொள்வாங்க. அதுக்கு பிறகு இறுதியாக பிப்ரவரி ஏழாம் தேதி, பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏழாம் தேதி என்ன செய்வாங்க, தங்களுடைய நம்ம நாட்டினுடைய, அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியல் முழுமையாக இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அந்த சமயத்துக்குள்ளார நம்முடைய எல்லா ஆவணங்கள் ஏதாவது தர தர வேண்டியது இருந்தா அதை தருவதற்குண்டான ஆவணங்கள் என்னன்னு தெரிஞ்சு அதை நம்ம தயார்படுத்திக் கொள்வதற்கும், அதை அதிகாரிகள் வந்து கேட்டா அதை முறையா நம்ம எடுத்து வச்சிருந்து காமிப்பதற்கும் நம்ம என்ன செய்யணும், தயாராக இருந்து கொள்ளணும். அதற்குள் நம்ம சரியாக காட்டி சரியான முறையில நம்முடைய வாக்காளர் பட்டியல் சரியாக இருந்துச்சு அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் நம்முடைய பேர் சரியான முறையில பதிவு செய்யப்பட்டு விட்டுருச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாக்களிக்கக்கூடியவர்களாக உரிமை உள்ளவராக இருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா பிப்ரவரி ஏழுக்குள்ளார எந்த விதமான திருத்தங்கள்ல நம்ம சேர்க்கப்படலை அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் இல்லாம போய் வாக்களிப்பதற்கான உரிமை இல்லாமல் போறது மட்டுமல்லாமல் நம்முடைய குடியுரிமை பாதிக்கப்படுவதற்கும் ஒரு ஒரு காரணமாக இது அமையலாம் என்பதாக பல்வேறு அரசியல் கட்சியினர்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்ன செய்யறாங்க, கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே அதுக்கு என்னது இடம்பாடு இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் முஸ்லிம்கள் எல்லாரும் குறிப்பாக நம்ம நாட்டுடைய நிலைமையில கவனிச்சு முஸ்லிம்கள் குறிப்பாக பெண்கள் எல்லோரும் என்ன செய்யணும், கவனம் எடுத்து இதை முறைப்படுத்தி சரியான முறையிலே அதிகாரிகளுக்கு தன்னுடைய ஆவணங்களை சரியான முறையிலே கொடுப்பதற்கு என்ன செய்யணும், முயற்சிக்கணும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆன்ல வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின், நீங்கள் உங்களுக்குண்டான ஒரு பலத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். பலத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க, பலமுடன் நீங்க இருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அந்த பலத்துடைய பல்வேறு விளக்கங்கள் நம்ம எடுக்கலாம். அந்தந்த கால சூழ்நிலைகளில் தயாராக இருப்பது, அப்படி பல்வேறு விதமான அர்த்தங்கள் நம்ம எடுக்கலாம். அந்த சக்தியுடைய ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வாழுகிற நாட்டுடைய அடிப்படையில உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் வாழுகிற இந்த இந்திய திருநாடு ஒரு ஜனநாயக நாடாக இருக்கு. எனவே இந்த ஜனநாயக நாட்டில் நாம் சக்தி பெறுவது என்பது நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அந்த வாக்குரிமையை நாம் பலப்படுத்திக் கொள்வதுதான் உண்மையான ஒரு பலப்படுத்திக் கொள்வது என்பதாக சொல்றாங்க. ஆகவே நம்முடைய நாம் வாழுகிற இந்த ஜனநாயக நாட்டில் நம்முடைய வாக்குரிமை சரியாக இருக்குதா என்பதை நம்ம என்ன செய்யணும், சரிப்படுத்திக் கொள்வது நம்ம மீது அவசியமாக இருக்கு. எனவே அந்த அடிப்படையில நம்முடைய வாக்குரிமை சரியாக இருக்குதா என்பதாக நாம் திருத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இப்ப இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இது புதுசாக இருக்குதே, இது என்ன புதுசா SIR சொல்றாங்களே, இது ஏன் இந்த மாதிரி ஒரு திருத்தம் கொண்டுறாங்க, இதே ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல்களை ஏன் கேட்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எல்லோருக்கும் எழுது. அதுக்கான விளக்கம் இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய நிலைமையை பொறுத்த பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினான்கு விதமான கட்சிகள் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி முதற்கொண்டு பதினான்கு கட்சிகள் என்ன செய்து இந்த SIR-க்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறார். ஒன்றிய அரசையும் அதை அதை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் இந்த SIR ஆதரிக்கிறார். மீதம் உள்ள பதினான்கு விதமான கட்சிகள் என்ன செய்யறாங்க, எதிர்க்கத்தான் செய்யறாங்க. நமது நாட்டுடைய நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கூட என்ன அறிக்கை விட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர்ன்றது தேவைதான், ஆனா இது இப்ப உள்ள கால சூழ்நிலையில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுடைய தேர்தல் நடக்க போகுது, தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய இந்த சமீபத்துல, இந்த நெருக்கமான நெருக்கடியான நேரத்துல இந்த கணக்கெடுப்பு பணி செய்வது சரியா அப்படின்றது முதல் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். ரெண்டாவது, அப்படி கணக்கெடுப்பு எடுப்பதாக இருந்தாலும் அந்த கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னா, ஒரு பருவமழை வருகிற ஒரு காலகட்டம், நவம்பர் டிசம்பருடைய இந்த காலம். இந்த மாதிரி நேரத்துல புயலும் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம காலங்காலமா ஒவ்வொரு வருடங்களா பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி சீதோஷ நிலைகள் மாறுபடுகிற இந்த நேரத்துல வெறும் இந்த காலகட்டத்துல ஒரு மாத காலத்துல முழுமையாக இத அப்படியே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட முடியுமா அப்படின்றது ரெண்டாவதாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். மூன்றாவதாக, இது அவசர கதியில எடுக்கப்படுகின்ற ஒரு முடிவுனால வாக்காளர்களுடைய வாக்குரிமைகள் எல்லாம் பாதிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அமையும், வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு சதி திட்டம் தான் இது என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நம்ம பக்கத்து மாநிலம் பீகார்ல நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்புல ஏற்கனவே பீகார்ல உள்ள மக்கள் தொகையில் பார்த்தா ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மக்கள் இருந்தாங்க. இந்த கணக்கெடுப்புக்கு பிறகு கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாக்குரிமையிலிருந்து நீக்கி இருக்கிறார், வாக்கு செலுத்த முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு நிலையை சுட்டிக்காட்டி இந்த மாதிரி விஷயத்துல கோர்ட்டுக்கும் போய் உச்ச நீதிமன்றமும் இதை இவங்களை யாரு யாரையெல்லாம் நீக்கினீங்களோ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய பெயர் பட்டியலை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு தேர்தல் கமிஷன் என்ன சொல்லிருச்சு, அந்த தேர்தல் அந்த யார் யாருடைய பெயர்களை நீக்கணுமோ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய பெயர் பட்டியலை நாங்க வெளியிட மாட்டோம், வெளியிடுறதுக்கு எங்க நாங்க முடியாது எங்களால் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப அதனால தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்குது, எனவே இது மறைமுகமான ஏதோ ஒரு சதி திட்டம் அடிப்படையில செய்யப்படுவதாக இருக்கு என்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனத்துல கொள்ளணும். அதன் அடிப்படையில அனைத்து கட்சி கூட்டத்தை நவம்பர் ரெண்டாம் தேதி கூடும் என்பதாக சொல்லியிருந்தாங்க. நவம்பர் ரெண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூடி எல்லா கட்சியினர்களும் சேர்ந்த அந்த கூட்டத்துல எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யணும் என்பதாக முடிவெடுத்தாங்க. அந்த முடிவின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இன்று அந்த வாக்கு அந்த வழக்குக்கான தீர்ப்புகள் வர இருக்குது. அது கவனத்தில் கொள்ள இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம தமிழ்நாட்டுடைய நிலைமை என்னன்றது உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இது இப்படி இருக்கிறத நம்ம இருப்பதும் முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பதும் பிரதானமான பல்வேறு கட்சிகள் இதுல எதிர்ப்பு தெரிவித்திருக்க இருப்பதும் நம்ம கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும் என்பதை நம்ம இந்த நேரத்துல உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த நேரத்துல தமிழ் முஸ்லிம்கள் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, S I R உடைய இந்த விண்ணப்பத்தை வீடு வீடாக கொடுப்பதாக தேர்தல் அதி தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்குது. அதை நீங்க பூர்த்தி செய்து கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படும் என்பதாக சொல்லியிருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம ஒண்ணு புரிஞ்சு கொள்ளணும். அந்த விஷயத்தை பூர்த்தி செய்வதற்காக நம்ம முயற்சி செய்யணும். அதற்கு முன்னாடி நமக்கு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம், இது ஏன் புதுசாக செய்யறாங்களே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதுக்கான விளக்கு அப்படின்னா, இந்தியாவுல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு திருத்தம் நடந்திருக்குதா அல்லது இப்பதான் புதுசா செய்யறாங்களா அப்படின்ற ஒரு தெளிவு நம்ம பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை நமக்கு வரும். என்ன அப்படின்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இதுவரைக்கும் எட்டு முறை என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை மறு சீரமைப்பை என்ன செஞ்சிருக்காங்க, தேர்தல் கமிஷனால் செய்யப்பட்டது. இதுவரைக்கும் இந்தியாவுல எட்டு தடவை இது செஞ்சிருக்கிறார். அதாவது தேர்தல் கமிஷனுடைய பணி ரெண்டு பணி. ஒரு பணி என்னன்னா, ஒவ்வொரு வாக்காளர்களுடைய விஷயங்களை சேகரிச்சு அவர்களுக்கான அந்த வாக்காளர்களுடைய அந்த அட்டை என்ன செய்து கொடுக்கிறது. யார் புதிதாக சேர்றாங்களோ அவங்களுடைய புதிதாக சேரக்கூடிய ஒரு பதினெட்டு வயது பூர்த்தியானவர்களை ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்யறாங்க, பதினெட்டு வயது இந்த வருஷம் யார் பூர்த்தி ஆயிருக்கிறீங்களோ அவங்க தங்களுடைய வாக்காளர் பட்டியலில் நீங்க சேருவதற்காக நீங்க இதை பூர்த்தி செய்து கொடுங்க என்பதாக சில ஆவணங்களை கேட்டு வாங்கி பூர்த்தி செய்ய வாங்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் பதினெட்டு வயது பூர்த்தியானவர்களை சேர்த்து கொள்வதும், யார் அந்த வருஷத்துல இறந்து போனாங்களோ அந்த இறந்தவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது என்பதாக பட்டியலில் சேர்க்கிறது, நீக்குவது, வேற யாராவது அட்ரஸ் மாறி இருந்தாங்க, இடம் மாறி இருந்தாங்க, ஊர் மாறி இருந்தாங்க, மாவட்டம் மாறி இருந்தா இந்த அடுத்தல் திருத்தல் இதெல்லாம் செய்வதற்காக ஒவ்வொரு வருடமும் என்ன செய்து தேர்தல் கமிஷனால் ஒவ்வொரு வருஷமும் முகாம்கள் நடத்தி அதற்கான வேலைகள் செய்யறான். இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா எஸ்எஸ்ஆர்னு சொல்லுவாங்க. இப்ப செய்யக்கூடிய இந்த பணிக்கு வந்து தீவிர மறு சீரமைப்பு, இதுக்கு எஸ்ஐஆர்னு சொல்றாங்க. இது வந்து இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை செய்வாங்க. எத்தனை வருஷம்? இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை செய்வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை அந்த தேர்தல் கமிஷனே என்ன செய்யும், நீங்கள் உண்மையான வாக்காளர் தானா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதை ஊர்ஜிதப்படுத்த என்ன செய்ய எதிர்பார்க்கும், அதை திருத்த செய்வாங்க. உதாரணமாக நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு நாலுல என்ன செஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நூத்தி தொண்ணூறு தொகுதியிலும் ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை செஞ்சிருக்கிறாங்க, மறு ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல சீர்திருத்தம் செய்யணும்னு வந்த தேர்தல் அது கமிஷனு முழுசா தமிழ்நாடு முழுக்க செஞ்சு முடிக்க முடியல. நூத்தி தொண்ணூறு தொகுதியில் தான் செஞ்சு முடிச்சிச்சு ஒரு வருஷம் முழுக்க. ரெண்டாயிரத்தி நாலுல மீதம் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு தொகுதிகள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, மறுசீரமைப்பு செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ரெண்டு வருடங்களாக செய்த அந்த பணியை இவ்வளவு ஆண்டுகள் கழித்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெறுமனே நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலுக்குள்ளார ஒரே ஒரு மாத காலத்துல முழுமையாக முழு தமிழகத்தில் உள்ள எல்லா வாக்காளர்களுடைய அந்த வாக்காளருடைய அந்த பட்டியலையும் முழுசாக சீர்திருத்தம் செஞ்சிருவாங்களா, சரி பார்த்துருவாங்களா, மறுசீரமைப்பு செஞ்சிருவாங்களா அப்படின்றதான் எல்லா பிரதானமான அரசியல் கட்சிகளுடைய முக்கிய ஒரு கோரிக்கையாக ஒரு கேள்வியாக இருக்கு. இப்ப இதுதான் ஒரு நமக்கு ஒரு புதிதான ஒரு தகவலாக, புதிதான விஷயமா இருக்குது. ஒரு ஏதாவது ஒரு சதி இருப்பதற்கான இதான் முக்கிய ஒரு காரணமாக இருக்கு. ஏன்னு சொன்னா கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி வெளியிட்ட கணக்கு பிரகாரம் தமிழகத்துல ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களுடைய முழு பட்டியலையும் இந்த ஒரு மாத காலத்துல சரி செஞ்சிருவாங்களா அப்படின்றதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆக இது ஒரு அவசர அடிப்படையில எடுத்த ஒரு முடிவாக பார்க்கப்படுகிறது. அதற்கான முறையான இதை எதிர்த்து முறையாக எல்லா கட்சிகளும் இணைந்து அதற்கான வழிகள் ஏற்படும் என்று சொன்னால் அதிலே நம்முடைய பங்களிப்பை முழுமையாக தருவதற்கு நாம் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். அதே சமயத்திலே அரசாங்கத்தின் மூலியமாக, அதாவது தேர்தல் கமிஷன் மூலியமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படையிலே இந்த பாரத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தால்தான் நீங்கள் வாக்களிப்பதற்கான உரிமை பெறுவீர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை தவற விட்டுறக்கூடாது, அதை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி. அந்த பூர்த்தி செய்யக்கூடிய முறைகள்ல நிறைய நமக்கு சொல்லுவாங்க, அதுலயும் நமக்கு குழப்பமா இருக்கும். ஒன்றும் குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை. மூன்று களம் கொடுத்துருப்பாங்க. மேல இருக்கக்கூடிய களம் என்னன்னா, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம எந்த எலெக்ஷன் கார்டு வச்சிருக்கிறோமோ அந்த கார்டு பிரகாரம் என்ன விஷயங்கள் இருக்கோ அதை அதுல பூர்த்தி செய்யணும். ரெண்டாவது கீழே இருக்கக்கூடிய களம் என்னன்னா, இதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப சிறப்பு சீர்திருத்தம் செஞ்சுறாங்களா இல்லையா, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல செஞ்சிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுலயும் செஞ்சிருக்கிறாங்களா இல்லையா. அந்த சீர்திருத்தம் செய்யும் போது நம்ம ஓட்டு போடக்கூடிய ஒரு உரிமை உள்ளவராக பதினெட்டு வயது பூர்த்தியாகி நாம் ஓட்டு போடக்கூடியவராக இருந்து நமக்கு ஏதேனும் அந்த கார்டு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த மூன்றாவது களத்துல பூர்த்தி செய்யணும். அந்த சீட் அடிப்படையில நம்ம அந்த நேரத்துல ஓட்டு போடக்கூடிய உரிமை உள்ளவராக நம்ம இல்லை அப்படின்னா நம்முடைய பெற்றோர்கள் கண்டிப்பா என்ன செஞ்சிருப்பாங்க, ஓட்டு போடக்கூடிய உரிமை உள்ளவராக இருந்திருப்பாங்க. அதனால அந்த களத்தை நம்ம என்ன செய்யணும், பேனால எழுதாம நம்ம போடலன்றதுனால இல்லைன்னு பென்சில்ல எழுதிட்டு இந்த மூன்றாவது களத்துல நம்முடைய பெற்றோர்கள் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ ரெண்டாயிரத்தி நாலுலயோ அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த அந்த சீர்திருத்த பணி நேரத்துல தங்களுடைய கார்டை சரி பண்ணியிருப்பாங்க.
எனவே அந்த கார்டுடைய தகவல்களை இந்த மூன்றாவது களத்துல என்ன செய்யணும், பூர்த்தி செய்யணும். இதுதான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இப்படிப்பட்ட இந்த விஷயத்துல நம்ம கவனம் எடுத்துக்கொள்வதோடு நாம் இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இன்னஹா சதகூனு பஅதி அஸரத்துன், என்னுடைய வாழ்நாளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு உரிமை பறிப்புகள் உங்களுக்கு ஏற்படும், அந்த மாதிரி ஒரு சுயநல போக்கு ஏற்படும். ஓ உமூருன் துன்கிரூனஹா, நீங்கள் வெறுக்கின்ற சில காரியங்களும் அந்த நேரத்துல நீங்கள் அந்த நேரத்தில் நடைபெறும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க. காலு யா ரசூலல்லாஹ் கைஃப தஅமுரு மன் அத்ரக மின்னா தாலிக, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மாதிரி காலத்தை நாங்கள் அடைந்தால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும் என்பதாக நபி அவர்கள் இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. எங்களுக்கு நீங்க என்ன ஏவுறீங்க, எங்களுக்கு என்ன கட்டளை இடுறீங்க, நாங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஅத்தூனல் ஹக்கல்லதி அலைக்கும், உங்களுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள், உங்களுடைய கடமை என்னையோ அதை என்ன செய்யுங்க, அதை செய்யுங்க. வதஸ்அலூனல்லாஹ அல்லதி லக்கும், உங்களுக்கு சேர வேண்டிய அந்த அந்த உரிமைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய உரிமை சார்ந்த விஷயங்களில் நம்முடைய ஆவணங்களை சரியான முறையிலே சரிபடுத்தி கொண்டு, அந்த ஆவணங்களை முறையாக வைத்துக் கொண்டு, அந்த ஆவணங்களை உரிய நேரத்திலே தருவதற்காக நம்ம என்ன செய்யணும், நம்ம முயற்சிக்கணும். அந்த காலத்துல சொல்லுவாங்களா இல்லையா, பாம்பு அடிச்சு பரண மேல போட்டாலும் ஒரு நாள் உதவுன்னு சொல்லுவாங்க. அதனால முந்தைய ஆவணங்கள் நம்ம சரியான முறையில பாதுகாத்து வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கை கொடுக்கும். அதற்கு அதை சரியான முறையிலே நம்ம என்ன செய்யணும், அதை சேகரித்து அதற்குரிய முறையில முறையா எழுதி அதை கொடுப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதை மீறி நடக்கிற ஏதேனும் விஷயங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் பின்னால் எல்லோரும் இணைந்து அதற்கான ஒரு முஸ்லிம் கூட வாக்குரிமை இல்லாமல் ஆகிவிடக் கூடாது என்பதிலே எல்லோரும் ஒருமித்து நாம் செயல்பட வேண்டும். ஏதோ யாருக்கோ நடக்குது அப்படின்னு நினைச்சு நம்ம விட்டுறக்கூடாது. இதே நிலைமை நமக்கு நாளைக்கு வரலாம். அதனால எல்லோரும் இணைந்து என்ன செய்யணும், நம்ம மற்ற முஸ்லிம்களுடைய விஷயத்துல உரிமை விஷயத்துல நாம பங்கெடுக்க வேண்டும். அதையும் மீறி அநியாயம் நடந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல, நீண்ட ஹதீஸ்ல சொன்னாங்க, ஃபஅன ஹஜீஸுஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் எனக்கு பின்னால் என்ன அநியாயங்கள் நடந்துச்சோ அந்த அநியாயங்கள் விஷயமாக நான் அல்லாஹ்விடத்திலே வழக்காடுவேன், நான் அல்லாஹ்விடத்திலே நான் போராடுவேன் என்பதாக நபி அவர்கள் வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதனால நபி அவர்களுடைய வாக்கு பொய்யாகாது. ஆகவே நம்மால் முடிந்த இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய ஆவணங்கள், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான், உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்றான். கடன் பத்திரங்களோ ஏதாவது வசியத்து செய்யறதோ எந்த விஷயமா இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்க, ஆவணப்படுத்துங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றா. வலா தக்துமு ஷஹாதத்தை, சாட்சியை மறைக்காதீங்க, ஆவணங்களை மறைக்காதீங்க என்பதாக அல்லாஹ் தஆலா திருமுறையில சொல்லி காட்டுறான். ஆகவே நம்ம முறையாக ஆவணப்படுத்திக் கொள்வதோடு நாட்டுடைய நிலைமைகளையும் தமிழ்நாட்டுடைய இந்த அரசியல் சூழலையும் நாம் கவனத்தில் கொண்டு நம்மால் முடிந்த விஷயங்களை நாம் கவனத்தோடு எச்சரிக்கையோடு நாம் இருப்பதோடு பயப்பட தேவையில்லை. நாம் என்ன செய்யக்கூடாது, பயந்து போய்விடக்கூடாது. தைரியமாக நாம் அதற்குரிய முறையிலே நாம தயார்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழுகிற இந்த இந்திய திருநாட்டில் இந்தியாவில் வாழுகிற முஸ்லிம்களை எதிரிகளுடைய அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.